கர்த்தர் மகிமை என்னில் காணப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? ஏசாயா அறுபது இரண்டில் இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஸ்தேவானை சுற்றி இருந்த இருள் என்ன? அப்போஸ்தலர் வசனம் ஆறு ஒன்பது பதிமூன்றில் சில ஆலயத்தார், சில பட்டணத்தார், சில தேசத்தார், சில நாட்டார் அவனுக்கு விரோதமாக பொய்களை சொல்லி தூஷணமான வார்த்தைகளில் ஓயாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த இருளின் மத்தியில் ஸ்தேவானின் நிலைப்பாடு என்ன? வசனம் எட்டு பத்தில் அவர் விசுவாசத்தில் வல்லமையிலும் நிறைந்தவராயிருந்தார். பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டிருந்தார். அவருடைய ஞானமுள்ள ஆவிக்கு முன்பாக ஒருவராலும் எதிர்த்து நிற்க கூடாதிருந்தது. அவருடைய முகம் தேவ தூதன் முகம் போல பிரகாசித்தது. இருளின் மத்தியில் தன்னை மறுதலியாமல் வைராகியமாய் மற்றவர்களுக்கு சத்தியத்தை சொன்ன ஸ்தேவானுக்காக தேவனின் நிலைப்பாடு என்ன? அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தைந்து ஐம்பத்தி ஆறு. வானங்கள் திறக்கப்பட்டதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்பதையும் கண்ணார கண்டார். தேவனுடைய மகிமை அவருக்காக பகிரங்கமாய் எல்லோர் முன்னாடியும் எழுந்தருளியது. ஸ்தேவானுக்கு ஏற்பட்ட இருள் அவர் மூலமாக வெளிப்பட்ட தேவ மகிமையை கண்ணார கண்டு காதால கேட்ட கூட்டத்தில் சவுலும் ஒருவர். பிற்காலத்தில் அவரை பிரதான அப்போஸ்தலனாக தேவன் ஏற்படுத்தி அவர் மூலம் இன்றளவும் சபையின் ரகசியங்களை தெரிந்து கொள்ள கர்த்தர் அவரை தெரிந்து கொண்டார். அந்த வித்து ஸ்தேவானிடத்திலிருந்தே வெளிப்பட்டது. நாம் கர்த்தருக்காக ஒரு ஸ்டெப் எழும்பி நிற்கும் போது கர்த்தர் நமக்காக எல்லோர் மத்தியிலும் இருளின் மத்தியிலும் வெளிச்சமாய் நம்மை மாற்றி அவருடைய மகிமை நமக்குள்ளாக வெளிப்படுத்துவாருங்க. எத்தனை விரோதமான கூட்டங்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்திருந்தாலும், பொய்யாலும் தூஷணங்களாலும் நிறைந்திருந்தாலும் தேவனுக்காக வைராகியமாய் நில்லுங்க. தேவனும் உங்களுக்காக எழுந்தருளுவார். எல்லோர் மத்தியிலும் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். உங்கள் மூலம் சாட்சிகளை புறப்பட பண்ணுவார். கவலைப்படாதுங்க, கர்த்தருக்காக தைரியமா நில்லுங்க. உங்க இருள் வெளிச்சமாய் மாறும். ஜெபிக்கலாமாங்க? தேவரீர் இருள் என்னை சூழ்ந்துள்ளது, தூஷணமும் பொய்களாலும் நான் நிறைந்திருக்கிறேன். ஸ்தேவானை போல உமக்காக வைராகியமாய் நிற்கவும் உம் மகிமை என்னில் வெளிப்படவும் என் மூலம் அநேகர் உம்மை கண்டு கொள்ளவும் கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus Vision.